இந்தாயா, என்னமோ நீ பெரிய கலெக்டர் ஆபீஸ்ல வேலை பாக்குற மாதிரி உனக்கு தினம் சோறு தூக்கிட்டு வர ஒரு ஆள் வேறயா? எங்க அந்த தேவாங்க பையன்? ஆயிரம் ஆயிரமா அவங்கிட்ட இருந்து கரைச்சிட்ட, இனிமேலாவது அவனை ஆள விடு. அவங்க அப்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம் ஐயா.
உனக்கு ஏண்டி இந்த பேச்செல்லாம்? இது பெரிய தொல்லையா போச்சு இவளோட நமக்கு. என்னடி அவங்க அப்பா அப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுட்டான்? கேக்குற அழுகுன கீரையெல்லாம் அரைச்சு லேக்கியமா வித்து 5 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சுட்டான். பணம் எல்லாம் ஒரு இடத்துல போய் முடங்கி இருக்க கூடாது, எல்லாருக்கும் பரவி ஒவ்வொருத்தருக்கும் வரணும். பார் பார், பணம் என்னென்ன செய்து பார், அரைச்சுக்கிட்டு இருக்கு, அங்க ரசமாக இறக்குது. இதெல்லாம் பொது நல்ல வேலையில இறங்கி இருக்கிறேன் நானு.
எங்க இருந்து இந்த ஏமாளி பசங்க எல்லாம் உன்கிட்ட வந்து சிக்கினாங்களா? எக்கடை கட்டு தொலை.
யார அத்தை ஏமாளின்னு சொல்லிட்டு போறாங்க?
உன்னதான் ரூபாய்
1000 ரூபா இருக்கு, அவ்வளவுதான் இங்க இருக்கு பணம்.
மீதி.
பேங்க்ல இருக்கு.
அது சரி, நீ கையெழுத்து மட்டும் போடுறா, நான் கணக்கெல்லாம் பாத்துக்கிறேன்.
இப்பவே போட்டு தந்துடட்டுமா போறதுக்கும்?
இல்ல இல்ல, ரொம்ப.
Yes, thanks.
இந்தாங்க.
Thanks.
ஐயா, உங்க வியாதி குணமாயிடுச்சு, நீங்க ஊருக்கு போகலாம்.
எல்லாம் உன்னுடைய அன்பான சேவைனாலதாம்மா. பெத்த மகன் மாதிரி கொஞ்சம் கூட அசூச பார்க்காம ராத்திரி பகலா கண்ணு முழிச்சிட்டு இருந்து என் உடம்ப குணப்படுத்திட்ட. உனக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேம்மா?
எனக்கு ஒண்ணு வேண்டாம், உங்களுக்கு குணமானதே போதும்.
ஆமா, உங்க சித்தப்பாவுக்கு உடம்பு எப்படி இருக்கு?
இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
ரொம்ப சந்தோஷம். அல்ல உனக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டாம்மா. நீ சௌக்கியமா சந்தோஷமா வாழ்வு. நான் சொல்றேன் பாரு.
அம்மா மருந்து வேண்டாம்மா.
குடி.
ஐயோ, ஒரே கசப்பு.
பின்ன என்ன, மருந்து கசக்காம சர்பத் மாதிரி இனிக்கு நான் நினைச்சேன்.
அம்மா நீ போம்மா, நீ போ.
பேசாம குடியா.
அம்மா, நீங்க அந்த நர்ஸ் சாந்தி அம்மா வர சொல்லுங்க. அவங்க வந்தா தான் அவன் மருந்து குடிப்பான்.
அதெல்லாம் ஒருத்தர் வரமாட்டாங்க. இந்தாயா குடி.
வேண்டாம்
ஏப்பா பிடிவாதம் பண்ற? மருந்து குடி.
வேண்டாம் டாக்டர்.
சொன்ன பேச்சு கேட்கணும். மருந்து குடிக்காட்டி எப்படி வியாதி போகும்?
அப்படி இல்லையே டாக்டர், அவர் சொல்றதுக்கு காரணம் இருக்குங்க. இந்த நர்ஸ் சாந்தி இருக்குங்களா, சாந்தி, அந்த பொண்ணுடைய அன்பான பேச்சும் கனிவும் கசப்பா இருக்கிற மருந்தை கூட இனிப்பா செய்து விடுதுங்க. ஆமாங்க டாக்டர், இந்த ஹாஸ்பிட்டல்லயே நோயாளிகளை பெற்ற தாயை போல கவனிக்கிற ஒரே நர்ஸ் அந்த பொண்ணு சாந்தி தாங்க டாக்டர்.
ஹலோ ஹாஸ்பிட்டல், நான் நர்ஸ் சாந்தி பேசுறேன். எங்க சித்தப்பா ரொம்ப சீரியஸா இருக்கு. யாராவது ஒரு டாக்டர் வந்து தேவையில்லையே. Thanks. Doctor நீங்களா?
எஸ் எஸ், நான் தான் போன் அட்டன் பண்ணேன்.
Thanks doctor.
Shanthi, get it. Very good, very good. இதான் உங்க வீடா? நிறைய குடிப்பார் அவரு. நீ நர்ஸா இருந்துகிட்டு எப்படி இதெல்லாம் அலோவ் பண்ற?
சாந்தியை ஒண்ணும் சொல்லாதீங்க டாக்டர். அது எனக்கு எவ்வளவோ புத்தி சொல்லிச்சு. நான் தான் இந்த குடிப்பிசாசுக்கு அடிமையாகிட்டேன். பரம்பரை பரம்பரையா எங்க குடும்பம் பெரிய குடும்பம் தான். சாந்தியோட அம்மா எங்க அண்ணி தங்க விக்கிரகம் மாதிரி ரெட்ட குழந்தைய பெத்துட்டு கண்ணை மூடிட்டாங்க. அதே கவலையில எங்க அண்ணனை இறந்துட்டாரு.
ஓ, சாந்திக்கு ஒரு சிஸ்டர் இருக்காளா?
ஆமா டாக்டர், சிலோன்ல எங்க அத்தை வீட்டுல இருக்கா.
அந்த பொண்ணு நல்ல வசதியா தான் இருக்கு. நான் தான் குடிச்சு சூதாடி எங்க அண்ணன் சேர்த்து வச்சிருந்த சொத்தெல்லாம் பாழாக்கிட்டேன். சிறு சிறப்புமா வாழ வேண்டிய சாந்தி இன்னைக்கு வேலை செய்து பிழைக்க வேண்டிய நிலைமை வந்துடுச்சு டாக்டர்.
அத உத்தேசம் பண்ணியாவது இனிமே இந்த கெட்ட பழக்கத்தை எல்லாம் விட்டுடணும். இல்லாட்டி ரொம்ப ஆபத்து தெரியுமா?
சரி டாக்டர்.
குடிக்க கூடாது.
அல்லாஹ் உனக்கு எல்லா நன்மையும் உண்டாக்குவார் மகளே. ஏராளமான சொத்து இருந்தும் ஒரு நாதியும் இல்லாத எனக்கு நீ செய்த சேவையை நான் ஆயுள் பூராவும் மறக்க மாட்டேம்மா.
இதை என்னுடைய அன்பளிப்பா வச்சுக்க.
ஐயோ வேண்டாங்க, நான் என் கடமையைத்தான் செய்வேன். சட்டப்படி பணம் வாங்குறதும் கொடுக்கறதும் குற்றம்.
நான் சட்டம் தெரியாதவன் இல்லம்மா, நீ வேற ஒண்ணும் வித்தியாசமா நினைக்காத. ஒரு தகப்பன் தன் மகளுக்கு கொடுக்கற மாதிரி கொடுக்கறேன், மறுக்காம வாங்கிக்கம்மா.
ரொம்ப தேங்க்ஸுங்க. எனக்கு கொடுக்கறத விட இந்த ஆஸ்பத்திரிக்கு தர்மமா கொடுத்துடுங்க.
சாந்தி, நான் காலையில டெஸ்ட் பண்ண கேஸ் ரொம்ப ஹோப்லெஸ்ஸா இருக்கு. அந்த பெத்தாலஜி டிபார்ட்மெண்ட்ல என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க எடுத்து படி. நான் இப்ப ரிசர்ச் பண்ற ட்ரக்கை யூஸ் பண்ணலாம் பார்த்தோம்.
நம்பர் 608 தானே? ஏற்கனவே பார்த்து வச்சுட்டேன். எல்லா ப்ரிகாஷன்ஸும் எடுத்தாச்சு. போன் மேரோ ரிப்போர்ட்டும் நார்மலா இருக்கு.
இதுக்கு என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும்னு உனக்கு எப்படி தெரியும்? இது புது ட்ரக் ஆச்சு, நான் இப்பதானே ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
லேப் ரிப்போர்ட் பார்த்ததுல இதுவும் நைட்ரஜன் மஸ்டர்ட் குரூப்பா தான் இருக்குன்னு.
சரி, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நானும் மெடிக்கல் காலேஜ்ல 4 வருஷம் படிச்சிருக்கேன் டாக்டர். வசதி இல்லாம மேல படிக்க முடியாம நிறுத்திட்டேன். புத்துநோய் ஆராய்ச்சியில எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. லிட்ரேச்சர் எல்லாம் படிச்சிருக்கேன். நோட்ஸ் கூட எடுத்து வச்சு.
ஒரு டாக்டருக்கு தெரிய வேண்டியது அவ்வளவு உனக்கு தெரிஞ்சிருக்கே. 4 வருஷம் படிக்க வச்ச உங்க சித்தப்பா இன்னும் 1 வருஷம் படிக்க வச்சிருந்தா நீ பெரிய டாக்டர் ஆயிருப்ப. ஆல்ரைட், கெடுதல்லையும் ஒரு நன்மை இருக்கு.
என்ன டாக்டர்?
இந்த நர்ஸ் தொழிலுக்கே விலை மதிக்க முடியாத ஒரு ரத்னம் கிடைச்சிருக்கு இல்லையா?
Thank you doctor.
அடே, மணி 2 ஆகி போச்சே, புறப்படும்.
சரி டாக்டர்.
சாந்தி, இவ்வளவு நேரத்துக்கு அப்புறம் நீ தனியாவா போவ? Shall I drop you in my car if you don't mind?
Thank you. Thanks doctor.
வந்துட்டீங்களா டாக்டர்? யாரும் இல்லாத அனாதையா சாந்தியை விட்டுட்டு போறேன் டாக்டர். நீங்க தான் அவளுக்கு பொறுப்பா இருந்து ஒரு வழி செய்யணும். உங்க கால விழுந்து.
சாந்தி, ராத்திரி பூரா எனக்கு தூக்கமே இல்லை.
ஏ
உங்க சித்தப்பா உன்னை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. உன்னை பத்தியே தான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அதை உங்ககிட்ட சொல்லலாமா?
சொல்லுங்க.
சாந்தி, மேடம் கியூரிய பத்தி உனக்கு தெரியுமா?
படிச்சிருக்கேன்.
ஒரே தொழில ஆர்வம் உள்ளவங்க கணவனும் மனைவியுமா சேர்ந்ததுனாலதான் மேடம் கியூரியினுடைய லட்சிய வாழ்க்கை அவ்வளவு வெற்றிகரமா அமைஞ்சது இல்லையா?
ஆமா.
சாந்தி, நானும் ஒரு பெரிய லட்சிய சபதம் எடுத்திருக்கிறது உனக்கு தெரியும். கடமையே உருவான நீ என்னுடைய வாழ்க்கையிலேயே எனக்கு துணையா இருந்தீன்னா நிச்சயம் என்னுடைய லட்சியம் வெற்றி அடையும். அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்குமா?
எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. நான் எங்க, நீங்க எங்க? நீங்க பெரிய டாக்டர், நான் ஒரு அனாதை.
நானும் அனாதைதான், ஆனா அதிர்ஷ்டக்காரன். என்னை வளர்த்த பெரியவர் தான் எனக்கு தெய்வம். நாளைக்கே நான் மதுரைக்கு போய் அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவருடைய அனுமதியோட என்ன உனக்கு சம்மதம் தானே?